எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் நன்மைகள் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் வழங்கப்பட்ட ஒரு மாதம். குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை முதல் பத்தாவது பிறை வரைக்கும் அதில் செய்யப்படக்கூடிய நன்மைகளுக்கு ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் தருவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் பல நாட்கள் அதிலிருந்து என்ன செஞ்சிருச்சு, கடந்து போயிருச்சு. எந்த ஒரு நன்மையும் இதில் தொழுவதற்கும் ஓதுவதற்கும் ஏராளமான வாய்ப்புகள் அல்லாஹ் நமக்கு தந்திருந்தான். பெருசாக இந்த சமுதாயம் ரமலான் மாதத்தில் மட்டும்தான் நன்மை செய்யணும்னு சொல்லி நினைத்த காரணத்தினால் துல்ஹஜருடைய முதல் பத்து நாட்களில் எந்த நன்மை செய்வதற்கும் கடமையான வணக்கங்களில் பின்தங்கிய ஒரு சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். அப்போ ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் அல்லாஹ் நமக்கு தருகிறான். பெருநாள் கொண்டாடுவதற்கு முன்பாகவே நாம் ஏராளமான தீமைகள் செய்கிறோம். அந்த தீமையை அழிப்பதற்கு பரிகாரமாகவும் ஒரு வணக்கத்தை அல்லாஹ் இந்த நாட்களில் வைத்திருக்கிறான். நாம் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறோம். அரஃபாவுடைய நோன்பு துல்ஹஜ் ஒன்பதாவது பிறையில் நாம் வைக்கக்கூடிய, இப்போ நாளைக்கு அது சஹர், ஞாயிற்றுக்கிழமை அந்த நோன்பு. இந்த நோன்பின் மூலமாக, இது சுன்னத்தான நோன்பு தான். பல நன்மைகள் செய்வதற்கு வாய்ப்பு இருந்து நம்ம செய்யலை. ஆனால் ஒரே ஒரு நன்மை இது மட்டும்தான் பாக்கியமாக இருக்குது. என்னது? அந்த நோன்பு, அரஃபாவுடைய நோன்பு, ஒரு நோன்பு தான். அதனுடைய கூலி அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, அரஃபா நாளின் நோன்பு நோற்பது அதற்கு முந்தைய வருடத்திற்கும் அடுத்த வருடத்திற்குமான பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் இதை அமைத்து தந்திருக்கிறான். முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கு நாம் எவ்வளோ பாவம் செய்கிறோம், எத்தனை கிலோ கணக்கு பேச முடியாது, சொல்ல முடியாது, அளவு பார்க்க முடியாது. மணிக்கணக்கில் ஒரு நொடியில் பல்வேறு விதமான மிகப்பெரிய தீமைகள் செய்யக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, கையிலே வச்சிருக்கிறோம். அப்போ இவ்வளோ பெரிய பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய இரண்டு வருட பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஒரு நோன்பை தந்திருக்கிறான். ரமலான் மாதத்திற்கு இந்த நோ இந்த சிறப்பு சொல்லலை. ஒரு நோன்பு வச்சா இரண்டு வருஷம் பாவம் சொல்லலாம், இல்லை. அப்போ சுன்னத்தான இந்த அரஃபாவுடைய நோன்பு இருக்குது. அல்லாஹ் இரண்டு வருடங்கள் மனிதன் செய்யக்கூடிய பாவங்களை இந்த நோன்பின் மூலமாக அளிப்பதாக இங்கே அல்லாஹ் நமக்கு வாக்களித்திருக்கிறான். இந்த நோன்பு வரக்கூடிய நாளைக்கு சஹரு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் வாய்ப்புள்ளவர்கள், சக்தி உடையவர்கள் கண்டிப்பாக இந்த சுன்னத்தான நோன்பு நிறைவேற்றி அந்த பாவங்களுக்கு பரிகாரம் தேடக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.